என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். கடந்த ஆறாம் தேதி சென்னையில் நடந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவில் யாருமே இல்லாத இடத்துல யாருக்குப்பா பாராட்டு விழா நடத்துறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு அந்த விழா வந்துட்டு ஆட்களே இல்லாத வெறிச்சோடி கிடந்ததாக ஒரு பெரிய சர்ச்சை வெடித்திருக்கிறது. யாருமே இல்லாத இடத்துல யாருக்குப்பா பாராட்டு விழா நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிற அளவுக்கு அந்த விழா வந்துட்டு களை இழந்து போனதாக அந்த விழா வந்துட்டு களை இழந்து போனதாக கலைத்துறை சார்ந்தவர்களே பேசிக்கொள்ளுகிற நிலைக்கு அந்த விழா வந்துட்டு தரமிழந்து போயிருந்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை. திமுக ஆட்சியின் மீது மக்கள் முற்றிலுமாக நம்பிக்கையை இழந்து விட்டார்கள் என்பதைத்தான் அந்த கலை விழா காட்டியது. கருணாநிதி நூறு என்ற விழாவிற்கு நூறு பேரு கூட பொதுமக்கள் போகல. அதே போல திரைத்துறையை சார்ந்தவர்கள் கூட குறிப்பிட்ட சில நடிகர்கள் மட்டுமே அங்க என்ட்ரி ஆயிருந்ததை நம்ம பார்த்தோம். மற்ற நடிகர்கள் எல்லாம் ஏன் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னா, ஏற்கனவே இந்த கலைஞர் நூறு விழாவை நடத்துவதற்கு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஏற்கனவே டேட் வந்துட்டு பிக்ஸ் பண்ணி இருந்தாங்க. சென்னையில வந்துட்டு பெரும் புயல் மழை இந்த பேரிடர் நடந்ததால அந்த தேதி வந்துட்டு தள்ளி வைக்கப்பட்டது ஜனவரி ஆறாம் தேதிக்கு. இப்பொழுது ஜனவரி ஆறுல நடத்தப்பட்ட அந்த கலைஞர் நூறு விழா முற்றிலுமாக சிதைந்து போனது. மு க ஸ்டாலின் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு விட்டாராம் அந்த விழாவில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும். நாம் ஆட்சியில் இருக்கும் பொழுதே சாமானிய பொதுமக்களும் வரல, திரைத்துறை சார்ந்தவர்கள் கூட இந்த விழாவை புறக்கணித்திருக்கிறார்கள்னா எதுவோ சம்திங் ராங் இதுல இருக்குது அப்படின்னு மு க ஸ்டாலின் வந்துட்டு உளவுத்துறையை வந்துட்டு முடுக்கி விட்டிருக்கிறாராம். என்ன இதற்கு பின்பு இதற்கு பின்புலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கு பின்புலத்தில் யாரெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உடனடியாக எங்களுக்கு தகவல் தெரிவிக்கணும்னு உளவுத்துறைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் தகவல் கொடுத்திருக்கிறாராம். இந்த கலைஞருக்கு பாராட்டு விழா தேவையா? ஏனென்றால் திரைப்பட தயாரிப்பாளர்கள் மூலமா தான் இந்த பாராட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. திரைத்துறையை சார்ந்தவர்களே தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு பேரிடர்ல சிக்கி அவர்கள் வாழ்வாதாரங்களை இழந்திருக்கிற நேரத்துல கருணாநிதிக்கு பாராட்டு விழா வேற வேணுமா அப்படின்னு சொல்லிதான் இந்த திரைத்துறையை சார்ந்தவர்களே பெரும்பாலான திரை நடிகர்கள் வந்துட்டு அந்த விழாவை புறக்கணிச்சிருக்காங்க. என்ன ஏனென்றால் சினிமா விழா என்றாலே அந்த விழா வந்து பெரிய அளவில் களை கட்டிவிடும் இதற்கு முன்பு. இப்பொழுது அப்படி இல்லை. மக்கள் ஓரளவிற்கு விழிப்புணர்வு பெற்றுவிட்டார்கள்.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்துல இப்படிதான் பாச தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அந்த பாராட்டு விழாவில் நடிகர் அஜித் வந்துட்டு பேசும்போது பகிரங்கமாவே விழாவிலேயே பேசினார் மேடையில. ஐயா, உங்களுக்கு நான் ஒரு கோரிக்கையா வைக்கிறேன், உங்களெல்லாம் வந்து கட்டாயப்படுத்தி இந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கணும், அப்படி கலந்துக்கலனா உங்களுக்கு எந்த ஒரு ஒத்துழைப்பையும் நாங்க தரமாட்டோம்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க, நீங்க வந்துட்டு இப்படியெல்லாம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அறிக்கையை விடுங்க அப்படின்னு சொல்லி மேடையில பகிரங்கமா பேசினாரு அஜித். அப்ப அஜித் பேசினதை வந்துட்டு அஜித்தோட துணிச்சலை கண்டு அங்க இருந்த ரஜினி வந்துட்டு எழுந்து பகிரங்கமா கை தட்டிட்டார். அது ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்புச்சு. அதன் பிறகு அஜித் வந்துட்டு நேரடியா கலைஞரை சந்திச்சு அதுக்கு மன்னிப்பு கேட்டதா கூட ஒரு தகவல் வெளியாச்சு. ஆனா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப இந்த விழாவில் அஜித்தும் கலந்துக்கல. ஏன் கலந்துக்கல அஜித் அப்படின்னு பார்த்தா, அஜித் வந்துட்டு வந்துட்டு முற்றிலுமாக அரசு விழாக்களையே அவர் புறக்கணிக்கிறார். காரணம் என்னன்னா, அரசியல் மீது அவருக்கு ஈடுபாடு இல்லை. அரசியல் மீது ஈடுபாடு கொண்டவர்கள், திமுகவை தொடர்ந்து ஆதரிக்கிற சினிமா நடிகர்கள், இவர்கள் எல்லாம் தான் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க. என்றால் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததே சிவகுமாருடைய குடும்பம் தான். கார்த்தி தான் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியவே ஏற்பாடு செய்யறாரு. சூர்யா வந்து இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துறார். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தலைமை தாங்கியவர் வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த நிகழ்ச்சி வந்து பிரம்மாண்டமா நடக்கும். இந்த நிகழ்ச்சியில வந்து ஆயிரக்கணக்கான திரை நட்சத்திரங்களும் லட்சக்கணக்கான பொதுமக்களை வந்து குவிஞ்சிடுவாங்க அப்படின்னு நினைச்சு இருபத்தி ஐந்தாயிரம் சேர்களுக்கு மேல அங்க போட்டு இருந்தாங்க. கடைசியில எல்லா சேர் மேலேயும் ஈயும் எறும்பு போய் உட்கார்ந்துகிட்டு இருந்ததை தவிர ஆட்களே இல்லை. முதல் முறையாக கலைஞருக்கு நடந்த ஒரு விழா இந்த அளவிற்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா உண்மையிலேயே இதை வரவேற்கணும், இதைத்தான் வரவேற்கணும். இப்படிதான் ஒவ்வொரு நிலையிலும் இந்த திமுகவை, இந்த அதிமுகவை மக்கள் புறக்கணிக்கணும். இதை தொடர்ந்து மக்கள் செய்தார்களே ஆனால் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இப்படிப்பட்ட கீழ்த்தரமான கேடுகட்ட கலாச்சாரங்களை இவர்கள் கைவிடுவார்கள். ஆனா ஊனா அப்பனுக்கு பாராட்டு விழா, ஆனா ஊனா அம்மாவுக்கு பாராட்டு, ஆனா ஊனா எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா. எவ மூட்டு காசுலடா பண்ணுவீங்க? எல்லாம் அரசு காசுல அரசு விழாவா நடத்துறது. இனியாவது மக்கள் ஓரளவிற்கு விழிப்புணர்வு பெற்று இப்படிப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் புறக்கணிக்கின்ற பொழுதுதான் இன்று இருக்கின்ற இளைய தலைமுறைகள் வந்துட்டு இந்த சினிமா மோகத்திலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதான் நம்மை போன்றவர்களின் ஆதங்கம். நான் சினிமா பார்க்காதவன் இல்லை, நான் சினிமாவுக்கு எதிரானவன் இல்லை. ஆனா சினிமா வாழ்க்கை ஆகாது. அது ஒரு பொழுதுபோக்கு, அது ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளவுதான். அது வாழ்க்கை ஆகாது. சினிமா ரசிகர்களுக்கு பாலபிஷேகம் செய்த காலங்கள் எல்லாம் மலையேறி போய்விட்டது. அதை முதல்ல நம்ம யோசிக்கணும். ஒரு காலத்துல சினிமா நடிகர்கள் கட் அவுட் வச்சா குடிக்கிறதுக்கு குழந்தைக்கு பால் இருக்காது, ஆனா கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருப்போம். அந்த அந்த சம்பவங்கள் எல்லாம் சமீப காலமாக இல்லை. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே சந்தோஷப்படணும். இப்பொழுது இந்த கலைஞருடைய இந்த பாராட்டு விழாவை மக்கள், பொதுமக்கள் புறக்கணித்ததை பெரிதா நம்ம வரவேற்கிறோம். சூர்யா, கார்த்தி போன்றவர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய சாட்டையடி. திமுகவின் குடும்பத்திற்கு அடிமையா இருப்பதையே அவர்கள் வேலையா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நேரத்திலையும் அவங்க செய்யற இந்த செயல்பாடுகள் எல்லாம் வந்துட்டு மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு அதை புறக்கணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இனி இவர்களை போன்றவர்களுடைய இந்த வேஷமெல்லாம் இனி களைஞ்சி போயிடும். கண்டிப்பா இனி இவர்கள் போடுற இந்த சினிமா வேஷமெல்லாம் எடுபடாது. இந்த மாதிரியான விழாக்களை எல்லாம் ஏன் திமுகவின் தலைமை தொடர்ந்து முன்னின்று நடத்துது அப்படின்னா, அவர்களை வந்துட்டு பிரபலப்படுத்திக் கொண்டே இருப்பது, அடுத்தடுத்த தலைமுறைகளிடம் அவர்களை கொண்டு சேர்த்து கொண்டே இருப்பது. ஒரு விழா நடத்துவது, அதற்கு வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்றது, அதுக்கு அவங்களதே வந்துட்டு சேனல் இருக்குது, டிவி சேனலு. எல்லா டிவி சேனல்லையும் அந்த விழாவை வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த டெலிகாஸ்ட் பண்ணால் நேரடியாக எல்லார் வீட்டுக்கும் அது போயிடும். அப்போ மக்கள் வந்துட்டு எல்லா நேரங்கள்லையும் கருணாநிதியை மறக்கக்கூடாது, ஸ்டாலினை மறக்கக்கூடாது, உதயநிதியை மறக்கக்கூடாது, அஞ்சுகம் அம்மையாரை மறக்கக்கூடாது, துர்கா ஸ்டாலினை மறக்கக்கூடாது, இப்படி கனிமொழியை மறக்கக்கூடாது, தயாநிதியை மறக்கக்கூடாது, இந்த குடும்பத்தை மறக்கக்கூடாது. ஏன்னா நாங்க கள்ளட்ரெயில் ஏறி வந்த இந்த குடும்பம் இங்க வந்துட்டு இன்னைக்கு எந்த நிலையில இருக்கிறோம் அப்படின்றத மக்கள் வந்துட்டு தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் தொடர்ந்து இவர்கள் வந்துட்டு இவர்களுடைய புகழை ஏதோ ஒரு வழியில பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். கருணாநிதியின் புகழ் பாடுவது மூலமாக கருணாநிதி மக்களுக்கு செய்த இந்த அநியாயங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு விடும், கருணாநிதியின் புகழ் மட்டுமே ஓங்கி நிற்கும் அப்படின்னு திமுகவின் தலைமை எண்ணிக்கொண்டுதான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கு. ஆனா நம்மை போன்றவர்கள் ஒருபோதும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டோம். கருணாநிதி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த இந்த துரோகங்களையும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வைத்துக் கொண்டு மக்களுக்கு அவர்கள் இழைத்த அநீதிகளையும், இன்று வரையில் அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி வைத்துக் கொண்டு மக்களுக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த அநியாயங்களை ஒருபோதும் மக்களுக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த அநியாயங்களில் இருந்து ஒருபோதும் மக்களுக்கு சொல்லுவதில் நாம் பின்வாங்க மாட்டோம். அவர்கள் செய்த அநியாயங்களை, அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற அநியாயங்களை தொடர்ந்து மக்கள் முன் தோலுரித்துக் கொண்டே இருப்போம். இதில் மிக முக்கியமாக கருணாநிதியால் உரிமைகளை இழந்தது தமிழ்நாட்டில் வன்னியர் சமூகம் என்பதை அவ்வளவு எளிதில் மறந்துவிடக்கூடாது. வன்னியர் சமூகம் இது நாள் வரையில் போராடி கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் கருணாநிதி என்பதை அவ்வளவு எளிதில் மறந்து கடந்து சென்று விடக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.